பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் துரூசுல் லுகத்தில் அரபியா. துரூசுல் லுகத்தில் அரபியா என்ற பாட புத்தகத்தில் அல் ஜுசு தானி இரண்டாவது பாகத்தை நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம். அதில் இரண்டாவது பாடத்தில் நாம் இருக்கின்றோம். கடந்த வகுப்பில் இரண்டாவது பாடத்தில் அத்தர்சு தானி அத்தர்சு தானி இரண்டாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய இலக்கண குறிப்புகளை நாம் படித்தோம். அவற்றில் மிக முக்கியமாக அகவாத்து கான கானவினுடைய சகோதரிகளை நாம் தெரிந்து கொண்டோம். இஸ் அதான் முபத்ததா ஹபர் நுழைந்து அல் அஃஆலு நாகிஸா என்று சொல்லப்படும் இந்த அல் அஃஆலு நாகிஸா முபத்ததா ஹபரில் நுழைந்து முபத்ததாவை தனக்கு இஸ்மாக ஆக்கிக்கொண்டு அதற்கு ரஃபா செய்யும், ஹபரை தனக்கு ஹபராக ஆக்கிக்கொண்டு அதற்கு நசபு செய்யும் என்ற சட்டத்தை போன வகுப்பில் நாம் படித்தோம். அதில் சிறிய ஒரு தெளிவு பார்க்க வேண்டியிருந்தது. ம அன்ஃபக என்று வரக்கூடிய இந்த வார்த்தையினுடைய சரியான வார்த்தை அமைப்பு என்ன என்பதை அடுத்த வகுப்பில் தெளிவுபடுத்துவதாக கூறியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ம அன்ஃபக என்று இங்கே இருக்குது. ஆனால் அகராதியில இருக்கக்கூடிய வார்த்தை என்பது இன்ஃபக்க. இன்ஃபக்க இங்கே கொடுத்திருக்கிறாங்க. மன்ஃபக்க, இந்த அலிஃபானது ஹம்சத்துல் வஸ்ல், அதுக்கு முன்னால நஃபியுடைய மா வர்றனால இது விழுந்து மன்ஃபக்க என்று வாசிக்கப்படும், அல்லது மா இன்ஃபக்க தனியாக வாசிப்பதாக இருந்தால். எஃப் அலு கதா அந்நஹ்வு ஸர்ஃப் மின் அஹவாத்தி கான இங்கே கொடுத்திருக்கிறாங்க. இது கானவுடைய சகோதரிகளில் உள்ள ஒரு ஃபஅலாகும் மன்ஃபக்க என்பது. துஃபீதுல் இஸ்திம்ரார், இது இஸ்திம்ரார் தொடர்ந்து ஒரு செயல் நடைபெற்று வருவதை பயனாக கொடுக்கும். வதஅதி முலாசிமத்தன் லின்னஃபி, இது எப்போதும் நஃபி மா என்ற இல்லை என்ற அர்த்தத்தை தரக்கூடிய இந்த மாவுடன் சேர்ந்தே வரும். இது முபத்ததாவிற்கு ரஃபா செய்யும், ஹபருக்கு நசபு செய்யும். இதனுடைய அர்த்தமாகிறது மாசால தொடர்ந்து நீங்காமல் நடைபெற்றது என்ற அர்த்தத்தை கொடுக்கும். மன்ஃபக்கல் அமலு முஸ்தமிர்ரன், செயல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருந்தது என்ற அர்த்தத்தை கொடுக்கும். எனவே இந்த ஃபஅலாகிறது மா அன்ஃபக்க என்று வாசிக்கக்கூடாது, மா இன்ஃபக்க அல்லது சேர்த்து வாசிப்பதாக இருந்தால் மன்ஃபக்க என்று வாசிக்கலாம். கான, சார, அஸ்பஹ, அம்சா, அத்ஹா, வல்ல, பாத, மாசால, மா பரிஹ, மா ஃபதிஅ, மன்ஃபக்க, மா தாம, லைச என்று வாசிக்க வேண்டும். மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதனுடைய உதாரணங்கள், அர்த்தங்கள் இவற்றையெல்லாம் கடந்த வகுப்பில் நாம் படித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் இரண்டாம் பாடத்தில் இடம்பெறக்கூடிய உரைநடை, கலந்துரையாடல், முஹாதசா, முஹாதசாவை நாம் படிக்கலாம். அத்தருசு தானி, இரண்டாவது பாடம் முஹாதசா, கலந்துரையாடல். ஹிஷாமும் பிலாலும் என்ன செய்றாங்கன்னா பேசிக்கொள்கிறார்கள். ஹிஷாம் ஹிஷாம் கூறுகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹுடைய அருளும் அவனின் அல்லது அல்லாஹுடைய கருணையும் மேலும் அவனுடைய அருள் வளங்களும் உண்டாகட்டும். அதற்கு பிலால், வஅலைக்கும் அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, மேலும் உங்கள் மீதும் சாந்தியும் அல்லாஹுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்களும் உண்டாகட்டும். கைஃப ஹாலுக யா அஹி, என்னுடைய சகோதரனே உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது, நீ எப்படி இருக்கின்றாய்? மனில் அஹு, இந்த சகோதரன் யார்? அதாவது அவரை பற்றியே கேட்கிறார். இந்த சகோதரன், அதாவது பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பிலால் ஆகிய நீங்கள் யார்? ஹிஷாம், பிலால் வந்து ஹிஷாம்கிட்ட சொல்றாரு, மனில் அஹ், என்னிடத்திலே பேசி கொண்டிருக்கக்கூடிய சகோதரராகிய நீங்கள் யார்? அதுதான் மனில் அஹ், சகோதரர் யார் அப்படின்னு கேட்கிறார். இந்த சகோதரர் யார்? ஹிஷாமுன், அதற்கு ஹிஷாம் பதில் சொல்கிறார், அன முஹந்திசுன் ஜதீதுன், நான் புதிய பொறியாளர், இன்ஜினியர். இஸ்மி ஹிஷாமுன், என்னுடைய பெயர் ஹிஷாம். அன நான், மினல் விலாயாத்தில் முத்தஹிதத்தி, நான் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறேன். பிலாலுன், உடனே பிலால் கூறுகிறார், அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபன் பிக யா அஹி, என்னுடைய சகோதரனே, உன்னை நான் வரவேற்கிறேன். இந்த வார்த்தையை பதிவு செய்து கொள்ளுங்கள். யாராவது ஒரு கெஸ்ட்டு நம்ம நம்முடைய கல்வி மையத்துக்கு வர்றாங்கன்னு சொன்னால் அவங்கள வரவேற்பதற்காக எழுதப்படும் வாசகம்தான் இந்த வாசகம். உதாரணமாக ஷேக் வர்றாங்கன்னா அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபம் பிக யா ஷேக் அப்படின்னு நம்ம போடலாம். உஸ்தாதா வர்றாங்கன்னா அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபம் பிகி யா உஸ்தாதா, அந்த மாதிரி எழுதுவதற்கான வரவேற்பு வாசகம்தான் இந்த வாசகங்கள். அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபம் பிக யா அஹி, என்னுடைய சகோதரனே உன்னை நான் வரவேற்கிறேன். அன மஸ்ரூருன் பிலிகாஇக், நான் உன்னை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை சந்தித்ததின் மூலமாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன ஜமீலுக், நான் உன்னுடைய தோழன், அதாவது வகுப்பு தோழன், வகுப்பாக இருந்தால் வகுப்பு தோழன், வேலையாக இருந்தால் அந்த வேலையில் உடன் இருக்கக்கூடியவர், வேலை தோழன் என்று அர்த்தமாகும். இஸ்மி என்னுடைய பெயர் பிலாலுபுனு ஹாமிதின், என்னுடைய பெயர் பிலால் இப்னு ஹாமித், ஹாமிதுடைய மகனாகிய பிலால் ஆகும். பிலாலுபுனு ஹாமிதின், இங்கே கவனிக்கணும். பிலாலு முப்தல், இப்னு பதல், முதாஃப், ஹாமிதின் முதாஃபிலி. அதனால தான் இங்கே ரெண்டுலையுமே தன்வீன் வரல. பிலாலுபுனு ஹாமிதின் என்று வாசிக்கப்படுகிறது. ஆமின் வாஷிங்டன அந்த யா ஹிஷாமு, ஹிஷாமே நீ வாஷிங் வாஷிங்டன்ல இருந்து வந்திருக்கிறாயா? வாஷிங்டன் சொன்னா வாஷிங்டன், நீ வந்து வாஷிங்டன்ல இருந்து வந்திருக்கின்றாயா? ஹிஷாம், அதற்கு ஹிதா ஹிஷாம் பதில் கூறுகிறார், லா இல்லை, அன லஸ்து மின் வாஷிங்டன, நான் வாஷிங்டன்ல இருந்து வரவில்லை. லஸ்து என்ற அந்த ஃபஅல் இங்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்னி மின் நியூ யோர்க், நான் நியூயார்க்லேருந்து வந்திருக்கின்றேன். நான் வாஷிங்டன்லேருந்து வரவில்லை, நான் நியூயார்க்லேருந்து வந்திருக்கிறேன். பிலால் கேட்கிறார், அ முஸ்லிமுன் அபூக யா ஹிஷாம், ஹிஷாமே உன்னுடைய தந்தை முஸ்லிமா? இங்க ஒரு இலக்கணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தர்கீப், இந்த ஹம்சா ஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம், முஸ்லிம் என்பது முபுத்ததா நக்கிராவாக வந்திருக்குது. அபு என்பது ஹபர் முதாஃப் க முதாஃப் இலைஹி, யா ஹர்ஃபு நிதா ஹிஷாம் முனாதா.
இங்கே வந்து முபுத்ததா நக்கீராவாக வந்திருக்கிறது. அதற்கான காரணம் அதற்கு முன்னால ஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம் முந்தி வந்திருக்கின்ற காரணத்தினால் இப்படியான தருணங்களில் முபுத்ததா நக்கீராவாக வரும். மேலும் இந்த இடத்துல நாம கவனிக்கணும், தமிழ்ல நாம இப்படி கேட்போம், உன்னுடைய தந்தை முஸ்லிமா என்று கேட்போம். அரபியில் முஸ்லிமா உன்னுடைய தந்தை ஹிஷாமே என்று இந்த அமைப்பில் கேட்க வேண்டும். அ முஸ்லிமுன் அபூக யா ஹிஷாம், ஹிஷாமே உன்னுடைய தந்தை முஸ்லிமா? அதற்கு ஹிஷாம் பதில் கூறுகிறார், லா இல்லை, ஹுவ லைஸ பி முஸ்லிமின், அவர் முஸ்லிம் இல்லை. ஷர்ஹிலேயே நாம படித்திருக்கின்றோம், லைச லைசோக்கு பின்னால் வரக்கூடிய அந்த ஹபரானது ஜருடைய எழுத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டதா, அதாவது ஜருடைய எழுத்தான பாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட நிலையிலும் வரலாம். லைச பி முஸ்லிமின், இங்க இப்படியும் சொல்லலாம், லைச முஸ்லிமன் அப்படியும் சொல்லலாம். அதை நாம ஷர்ஹ்ல படிச்சிருக்கிறோம். சரி, பிலாலும், பிலால் இப்ப கேட்கிறார், வ உம்முக்க, உன்னுடைய தாய், அ முஸ்லிமத்துன் ஹிய, அவள் அவளும் முஸ்லிமா, அவள் முஸ்லிமா? ஹிஷாமுன், அதற்கு ஹிஷாம் பதில் கூறுகிறார், லா இல்லை, ஹிய அவள், லைசத் பி முஸ்லிமத்தின், அவள் முஸ்லிமான பெண்ணாக இல்லை. இப்ப பிலால் கேட்கிறார், அலக அப்னா உன் யா ஹிஷாமு, ஹிஷாமே உனக்கு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்களா? அலக அ ஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம், லக என்பது ஜாருன் வ மஜ்ரூருன் ஹபர் முகத்தம், அப்னா உன் முப்ததா முஅக்கர், யா ஹர்ஃபு நிதா ஹிஷாமு முனாதா. ஹிஷாம் ஹிஷாம் பதில் கூறுகிறார், நாம் ஆம், லீ சித்தத்து அப்னாயின், எனக்கு ஒன்பது பிள்ளைகள், ஆண் மக்கள், சித்தா ஆறு ஆண் மக்கள் இருக்கிறார்கள். சித்தத்துண்டா ஆறு. இங்க தர்கீபை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். லீ என்பது ஜாருன் ஓ மஜ்ரூருன் ஹபர் முகத்தம் முகத்தம், சித்தத்து முப்ததா முஅக்கர் முதாஃப் அப்னாயின் முதாஃப் இலைஹி, எனக்கு ஆறு ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். சித்தத்து தூ என்று வாசிக்கணும், அப்னாயின் என்று முதாஃப் இலைஹி மஜ்ரூருன் அலாமத்துல் ஜர்ரி அல் கஸ்ரா. பிலாலும், பிலால் கேட்கிறார், அ துல்லாபுன் ஹும், அவர்கள் மாணவர்களா?
இங்க கவனிங்க, ஆஹா, இந்த ஆ வந்து ஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம், துல்லாபுன் முபத்ததா நக்கீராவாக வந்திருக்குது. அதற்கு முன்னால ஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம் முந்தி வருகின்ற காரணத்தினால் ஹும் ஹபர். துல்லாபுன் ஹும் அவர்கள் மாணவர்களா? ஹிஷாமுன் ஹிஷாம் பதில் கூறுகிறார், லா இல்லை, ஹும் லைசு பி துல்லாபின் அவர்கள் மாணவர்கள் இல்லை. இன்ன பஅதஹும், இன்ன ஹர்ஃப் இன்ன ஹர்ஃப் இன்ன என்ன செய்யும்? அதுக்கடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு நஸபு செய்யும். எனவே இன்ன பஅத என்று வாசிக்கணும். இன்ன பஅதஹும் துஜ்ஜாருன் அவர்களில் சிலர் வியாபாரிகள். துஜ்ஜாருன் இது ஹபர் இன்ன மர்ஃபூன் அலாமத்து ரஃபஇ அத்தம்மத்து, துஜ்ஜாருன் என்று வாசிக்கணும். இன்ன வஹவாத்துஹா அதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. ஒவ்வொரு இடங்களையும் நாம படிக்கும்போது அது தொடர்பான சட்டங்களை நினைவுபடுத்திக் கொண்டே வரணும். இன்ன வ அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல, இந்த இருக்கு பார்த்தீங்களா ஆறு. அகவாத்து இன்ன, இன்னவுடைய அகவாத்துகள் சகோதரிகள் எத்தனை மொத்தம்? ஐ மொத்தம் இன்னவை சேர்த்து ஆறு இருக்கின்றன. இன்ன வ அன்ன வ க அன்ன வலாக்கின்ன லைத்த வலைத்த வல அல்ல, வாவை சேர்த்து சேர்த்து சொல்லலாம். வாவை சேர்க்காம இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்த ல அல்ல. முபத்ததா ஹபர்ல நுழைந்து முபத்ததா தனக்கு இஸ்மாக ஆக்கி அதற்கு நசபு செய்யும், ஹபரை தனக்கு ஹபராக ஆக்கி அதற்கு ரஃப செய்யும். சரிங்களா? அந்த அடிப்படையில இந்த பாடத்தை படிக்க வேண்டும். இன்ன பஅதஹும் அவர்களில் சிலர் துஜ்ஜாருன் வியாபாரிகள். வ பஅதஹும் வா வஅதுஃப் பஅத மஅதூஃப், எனவே இங்க இன்னவுடைய இஸ்மாக மாறுகிறது. எனவே மன்சூப் நசப் பெற்ற நிலையில படிக்க வேண்டும். பஅதஹும் பஅத முதாஃப் ஹும் முதாஃப் இலைஹி. அவர்களில் இன்னும் அவர்களில் சிலர் முஹந்திசூன் பொறியாளர்கள் இன்ஜினியர்கள். பிலாலுன் பிலால் கேட்கிறார், அலக பனாத்துன் உனக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களா? ஹிஷாமன் அதற்கு ஹிஷாம் பதில் கூறுகிறார், நஅம் ஆம், லீ ஹம்சு பனாத்தின். அப்ப இங்க கவனிங்க, ஆண்பாலாக வரும்போது சித்தத்து என்று வந்தது, பெண்பாலாக வரும்போது ஹம்சு. இது அததுடைய சட்டங்கள்ல முதல் பாகத்துல நாம படிச்சிருக்கோம். சரிங்களா? மூணுலிருந்து பத்து வரைக்கும் மூணிலிருந்து பத்து வரைக்கும் மஅதூத் முதக்கராக இருந்தால் அதது முஅன்னஸாக வர வேண்டும். மஅதூத் முஅன்னஸாக வந்தால் அதத் முதக்கராக ஆண்பாலாக வர வேண்டும். அந்த அடிப்படையில் லி ஹம்சு, ஹம்சத் என்று சொல்லக்கூடாது. லி ஹம்சு பனாத்தின், எனக்கு ஐந்து பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். எத்தனை பெண் பிள்ளைகள்? ஐந்து. பொதுவாக ஷேக் அவர்கள் பாடத்தின் வாயிலாக பண்பாடு, ஒழுக்கம் எல்லாவற்றையும் கற்றுத்தருவார்கள் என்பதை நாம் அடிக்கடி நினைவுபடுத்துவோம். இப்போ இந்த பாடத்தின் மூலமாக நிறைய விஷயங்களை கற்றுத்தருகிறார்கள். கடைசியாக நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ பிலாலும், அடுத்து பிலால் கேட்கிறார், அ முத்தஸவ்விஜாத்துன் ஹுன்ன, அ முத்தஸவ்விஜாத்துன் ஹுன்ன, அவர்கள் திருமணமானவர்களா? ஹிஷாமுன், அதற்கு ஹிஷாம் பதில் கூறுகிறார், லா இல்லை, ஹுன்ன லஸ்ன பிமுத்தஸவ்விஜாத்தின், அவர்கள் திருமணமானவர்கள் இல்லை. இன்னஹுன்ன சிகாருன், நிச்சயமாக அவர்கள் சிறுமிகள், எல்லாம் சிறுமிகளா இருக்கிறாங்க. பஅதுஹுன்ன ஃபில் மத்ரஸத்தில் இப்திதாஇயத்தி, அவர்களில் சிலர் ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள். வபஅதுஹுன்ன, இன்னும் அவர்களில் சிலர் ஃபில் மத்ரஸத்தில் முத்தவஸ்ஸிதத்தி, நடுநிலை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார்கள். ஜார், மஜ்ரூர், மௌசூஃப், மன்ஊத், நஅத் இதையெல்லாம் கவனித்து படிக்கணும். ஃபில் மத்ரஸத்தில் முத்தவஸ்ஸிதத்தி என்று வாசிக்கணும். அடுத்து பிலால் கேட்கிறார், அலக இஹ்வத்துன், உங்களுக்கு அதாவது உனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா? ஹிஷாமன், அதற்கு ஹிஷாம் பதில் கூறுகிறார், லா இல்லை, லைஸ லீ இஹ்வத்துன், எனக்கு சகோதரர்கள் இல்லை. லைஸ லீ எனக்கு இல்லை, இஹ்வத்துன் சகோதரர்கள். இங்க ஒரு தர்கீப் சொல்லித்தரேன் பாருங்க. லைஸ வந்து இஸ்முக்கு என்ன செய்யும்? ரஃபா செய்யும், ஹபருக்கு நசபு செய்யும். இது லைஸ வந்து மின் அஹவாத்தி கான. இங்க லைலி என்பது ஹபர் முகத்தம், லைசவுக்கு ஹபர் முகத்தமா வந்திருக்குது. இஹ்வத்துன் என்பதுதான் முப்ததா முஅக்கர். எனவே லைஸ லீ இஹ்வத்துன் என்று வாசிக்க வேண்டும். இன்ன நிச்சயமாக லீ எனக்கு இருக்கிறார்கள், தலாத அஹவாத்தின் மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். சகோதரர்கள் இல்லை, ஆனா மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். இங்க கவனிங்க, இன்ன ஹர்ஃபு தஅகீத், லீ ஜாருன் வ மஜ்ரூருன் ஹபர் முகத்தம், தலாச என்பது முபத்ததா முஅக்கர் முதாஃப், அஹவாத்தின் முதாஃப் இலைஹி. இங்கே மேலும் கவனிக்க வேண்டும் அததுடைய சட்டத்தை. அததுடைய சட்டம் என்ன? மஅதூத் முஅன்னஸாக வரும்போது அததானது முதக்கராக வரும். அந்த அடிப்படையில் இங்கே சலாச என்று முதக்கரா வந்துள்ளது. அடுத்து பிலாலுன், பிலால் கூறுகிறார், அமுஸ்லிமாத்துன் ஹுன்ன, அவர்கள் முஸ்லிமானவர்களா? ஹிஷாம் ஹிஷாம் பதில் கூறுகிறார், நாம் ஆம், ஹுன்ன முஸ்லிமாத்துன், அவர்கள் முஸ்லிமான பெண்மணிகள், முஸ்லிமான சகோதரிகள், என்னுடைய சகோதரிகள் அவர்கள் முஸ்லிமானவர்கள். வல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் அல்லாஹ்விற்கே உரியது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த பாடத்தின் மூலமாக இன்னுடைய சட்டம், லைச உடைய சட்டம், அதை தொடர்ந்து லைசவினுடைய அஹவாத், அதாவது அஹவாத்து கானவை தெரிந்து கொண்டோம். அதே போல அதது மஅதூதுடைய சட்டங்களை இந்த பாடத்தின் மூலமாக நாம் நினைவுபடுத்திக் கொண்டோம். முபத்ததா ஹபருடைய சட்டங்களை நாம் நினைவுபடுத்திக் கொண்டோம். இஸ்திஃஹாமுக்கு அடுத்து இங்கே வரக்கூடிய துல்லாபன் என்பது முபத்ததா நக்கிராவாக வந்துள்ளது. அதற்கான காரணம் அதற்கு முன்னால ஹம்சத்துல் இஸ்திஃஹாம் முந்திவிட்ட காரணத்தினால் என்ற ஒரு சட்டத்தையும் நாம் இன்றைய வகுப்பில் தெரிந்து கொண்டோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல சில பண்பாடுகளையும் ஷேக் அவர்கள் இந்த பாடத்தின் மூலமாக கற்றுத் தருவார்கள் என்று சொன்னோமா இல்லையா? சலாம் சொல்லும் முறையை இங்கே கற்றுத்தராங்க. முழுமையாக சலாம் சொல்வது, அப்புறம் சலாம் சொல்லி முடித்த பிறகு நலன் விசாரிப்பது, தெரியாத சகோதரராக இருந்தால் அழகான முறையில சகோதரர் யார் என்று கேட்பது, நீங்க யாருங்க என்று கேட்காம மனில் அஹ், சகோதரர் யார் என்று அழகான முறையில அவரை பற்றி அறிமு அவரை பற்றியான தனக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதரை பற்றியான அறிமுகத்தை அழகான முறையில கேட்டறிவது. மனில் அஹ், மனில் உஹ்த், சகோதரி யாரு, உங்களை பத்தி தெரியலையே சொல்லுங்களேன், அந்த மாதிரி கேட்கணும். நீங்க யாரு, உங்களை பத்தி உங்களுக்கு நான் தெரியாதே எனக்கு, நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்காம சகோதரி யாரு அல்லது சகோதரர் யாரு, அவங்க உங்களை பற்றி சொல்லுங்களேன் என்று கேட்க வேண்டும். அதே போல அவங்களை பற்றி அறிமுகம் கொடுத்த உடனேயே வருக வருக, உங்களை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது என்று அவங்கள பார்த்ததால் ஏற்பட்ட அந்த சந்தோஷத்தை பகிர வேண்டும். அப்ப இந்த பேச்சானது எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய மனிதனின் உள்ளத்தை சந்தோஷப்படுத்தும். அப்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய நல்ல வார்த்தை அல் கலிமத்து தய்யிபா சதக்கா என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒரு அழகிய ஒரு பண்பாட்டை இங்க கற்றுத்தர்றாங்க. அதே போல நம்மளுடைய வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்க, அல்லது மதரசாவிற்கு வர்றாங்க, மர்கஸுக்கு வர்றாங்க, ஸ்கூலுக்கு வர்றாங்கன்னு சொன்னால் அந்த கெஸ்ட்டை வரவேற்கும் போது இந்த வாசகத்தை தான் நாம் ஆரம்பத்தில் வெளியில் எழுதி வைப்போம். அஹ்ல வ சஹ்ல வ மர்ஹபம் பிக் யா அஹி யா அல்லது யா உஸ்தாதி அல்லது யா உஸ்தாதா யா உஸ்தாதத்தி அல்லது யா ஷேஹி அல்லது யா ஷேஹதி என்றெல்லாம் நாம் எழுதி கொள்ளலாம். அல்லது யா ஷேஹா யா ஷேஹனா இந்த மாதிரி. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து கூடுதலாக நாம் முன்னால் இருக்கக்கூடிய அந்த சகோதரர்கிட்ட பேசிக்கொள்ளும் போது அவர்களுடைய குடும்பத்தாரை பற்றி அறிமுகமாகிக் கொள்ள எப்படி நாம் அவங்கள பற்றி கேட்டுக்கொள்வது என்ற உரையாடலும் இந்த பாடத்தில் கற்பிக்கப்படுகிறது. ஏனென்றால் அல் ஜாமிஅத்துல் இஸ்லாமியா பில் மதீனத்தில் முனவ்வரா, மதீனா முனவ்வரா முனவ்வராவில் இருக்கக்கூடிய ஜாமியா இஸ்லாமியாவில் வந்து பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் படிப்பாங்க. அந்த மாணவர்கள் தங்களை பற்றி இவ்வாறு அறிமுகமாகி பேசிக்கொள்ளும் போது இந்த மொழி திறனானது அது அதிகமாக வளர்ந்து கொண்டே வரும். எனவே கண்ணியமிகு உஸ்தாதாக்கள், மாணவ மாணவியர்கள் இந்த பாடத்தை படித்ததுடன் நின்று விடாமல் தங்களுக்கு மத்தியில் ஒரு ஃபோன் போட்டு கலந்துரையாடல் செய்ய வேண்டும். இந்த மாதிரியான ஒரு கலந்துரையாடல் செய்யும்போது மாஷா அல்லாஹ் இந்த லுகாவானது இம்ப்ரூவ் ஆகும், அது அப்படியே வளர்ந்து கொண்டே வரும். அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் தமாரீனு பயிற்சிகளை நாம் படிப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.